எல்லாருக்கும் வணக்கம். இந்த அன்பின் முகவரி படம் நான் தயாரிக்கல, அது சுப்பையான ஒருத்தர் தயாரித்த படம். அது அன்பின் அடையாளம் எடுத்துக்கலாம். திரைப்பட விநியோக சங்க தலைவர் கே ராஜன் அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் RV Udhayakumar அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் திரு பேரரசு அவர்களே, இல்லை சார் டக்குன்னு பேரே மறந்து போச்சு. இந்த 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 படத்தின் தயாரிப்பாளர் அவர்களே, கதாநாயகன் அவர்களே, கதாநாயகி அவர்களே, இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் செய்ய வந்திருக்கும் திரு ராமநாதன் அவர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். இல்லை மதிய வணக்கம்னு சொல்லிக்கலாம், ஏன்னா 12 மணி ஆக போகுது. இந்த படத்தில் வந்து இப்போ காலையில் இந்த ஃபங்க்ஷனில் வெங்கட்டோட அழைப்பேற்று இங்கே வருகை தந்தில்ல உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். சால்வை அணிவிக்கிற வைபவம் நடந்தது. கதாநாயகி காயத்ரி அம்மாவுக்கு வழக்கம் போல் கே ராஜன் தான் சால்வை அணிவிச்சார். அவருக்கு மட்டுமே இந்த வயசுலேயும் கொடுப்பேன்னு அவருக்கு மட்டும்தான் இருக்குது, ஸ்டேஜில் வேறு யாருக்கும் இல்லை. அந்த கதாநாயகி சால்வை அணிச்சோடனே அவர் நல்லா சிரித்த முகமாக இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து மீடியாவுக்கு சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதே மாதிரி RV Udhayakumar sir அவர்களும் பேரரசு அவர்களும் இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்களுக்குன்னே பிறந்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி படங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறது வந்து ஒரு தங்களோட கடமையாக செஞ்சிட்ருக்கிறாங்க. கேள்விப்பட்டு இதை நான் சொன்னதும் 10 பேர் கை தட்டினீங்க, ரொம்ப நன்றி. ஜாக்குவார் தங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் டைசன் ராஜ் வரும்போதே வந்து அவருக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க, இசை தளபதின்ட்டு. அதுக்கு ஒரு தடவை அவருக்கு கைத்தட்டுங்க, ஏன்னா படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா இருந்தது. அதே மாதிரி கதாநாயகன் ஆதிக் சிலம்பரசன் நல்ல படத்தில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆடியிருந்தார். டூயட் காட்சியெல்லாம் நல்லா கட்டி பிடிச்சி பிறண்டார். ஆனால் மைக்கில் பேசுங்கன்னா மட்டும் பயப்படுறாரு. ஹீரோயின் கூட டூயட் படம் மட்டும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாரு. அதனால் அவர் நல்ல சிறப்பாக பெருசாக வருவார் அவர்.
அதே மாதிரி உட்கார்ந்த உடனே கதாநாயகியும் கதாநாயகியும் பிரிச்சுட்டாங்க, சேர் இல்லாமல். அதனால் ஹீரோயினி கொஞ்சம் ஃபீல் பண்ணி உட்காந்துருக்கு, ஹீரோ கூட வந்து பிரிச்சுட்டாங்களேன்ட்டு. இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி படம் வந்து நம்ம போக்கிரி ராஜா மாதிரியும் ராஜாதி ராஜா மாதிரி ரஜினி படம் ஓடின மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இன்றைக்கி இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் சிறு முதலீட்டு படங்கள் ஓடினா தான் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கும். வருஷத்தில் 250 படம் வருது. இந்த 250 படத்தில் 25 படம் தான் வெளியில் தெரிகிற மாதிரி படங்கள். மீதி 225 படங்களும் இந்த மாதிரி நியூ ஃபேஸ் நடித்த படம் தான் வந்துட்டுருக்குது. அந்த நியூ ஃபேஸ் நடிக்கிற படத்தை எடுக்கிற ப்ரொடியூசரால் தான் இன்றைக்கி பெப்சி தொழிலாளர்கள் வந்து வேலை வாய்ப்போடு இருக்கிறாங்க. அதனால் அந்த புது பட தயாரிப்பாளருக்கும் இதை எடுத்து ரிலீஸ் செய்கிற ராமநாதன் அவர்களுக்கும் இன்னொரு தடவை கைத்தட்டி நம்ம வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஓடணும். இதுக்கு வியாபார தளங்கள் நிறைய இருக்குது. ஒரு திரைப்படத்திற்கு 26 விதமான வியாபாரம் இருக்குது. ஆனால் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தயாரிப்பாளர் வந்து படம் எடுத்தோம், ஏதோ தேட்டரில் ரிலீஸ் பண்ணோம், ஆடியோ விற்கலை, ஓடிடி விற்கலை, சேட்டலைட் விற்கலன்ட்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ இந்த வியாபாரம் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டிய சில நிறுவனங்கள் வந்து புதுசாக வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தியேட்டர்லேருந்து எல்லா வியாபாரமும் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஆடியோ பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டாலே அதில் பார்த்தீங்கன்னா விஷுவல் நம்ம அடித்து கொடுத்துட்றோம் ஆடியோ பிஸ்னஸில். ஆனால் ஓடிடி சேட்டலைட் விற்கும்போது ஆடியோ கம்பெனிக்காரன்ட்டு வந்து என்ஓசி வாங்கி கொடுத்தா தான் அந்த படம் போட முடியுது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்கிறோம். ஸோ அது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது வியாபாரங்கள்லாம். அது சரியான ஆளுங்கிட்ட, சரியான சினிமா சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இதுக்கான வியாபார தளங்களை நீங்கள் உருவாக்கி அது மூலமாக அக்ரிமெண்ட்லாம் அடித்து பண்ணிங்கன்னா உங்கள் படம் சேஃபாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து தயாரிப்பாளர் படம் போட்டு படம் எடுக்கிறாரு, ஆனால் அந்த தயாரிப்பாளர் தவிர மற்ற எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க சூழ்நிலை இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு தான் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் லோக்கல் பாடி டேக்ஸ் வந்து 8% இருந்தது. அது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் போய் டெப்டி சிஎம் பார்த்து பேசி 4% குறைச்சிருக்காங்க. முந்தானத்து வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சிஎம் போய் பார்த்து அங்கே 25% லோக்கல் பாடி டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க. 25% லோக்கல் பாடினா 18% ஜிஎஸ்டி ரெண்டு சேர்த்தினா 43% வரும். ஒரு ரூபாயில் 43 பைசா வந்து போயிடும் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால் அந்த சிஎம் ரங்கசாமி சாரை பார்த்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து தலைவர், செயலாளர், மற்ற செயற்குழு உறுப்பினர்லாம் போய் மனு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. விரைவில் ஒரு நல்ல நியூஸ் வரும் குறைச்சுன்ட்டு நல்ல விஷயத்தை அவங்க தெரிவிச்சுட்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதோட 100வது நாளில் நம்ம மறுபடியும் பங்கேற்கணும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வராரு. ஸோ அது பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ ரிலீஸ் அப்பவும் நீங்கள் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you, thank you, thank you so much.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி படத்தை வெற்றிக்கு வாழ்த்த வந்திருக்கிற நல்ல உள்ளம் கொண்ட அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, ஊடக நண்பர்களே, மேடையிலே மனம் நிறைந்து வாயார வாழ்த்த வந்திருக்கிற இயக்குனர் சங்க தலைவர் தம்பி உதயகுமார் அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, மற்றும் இந்த படத்தில் கதாநாயகன் கதாநாயகன் நடித்த அருமை சகோதரர்களே, திரைப்பட தயாரிப்பாளர் டாக்டர் ராஜா ராமநாதன் அவர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். படத்தின் இசையமைப்பாளர் டைசன் நல்லா பண்ணியிருக்கார். எதிர்பார்த்து வந்தது வேற, இங்கே கேட்டு மகிழ்ந்தது வேற. ஏதோ சுமாராக இருக்கும், அப்படி தான் நாங்கள் போவோம். நான், பேரரசு, உதயகுமார் எல்லாம் ஏதாவது சிறுமுதிரை படம், பல படங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. புது இயக்குனர்கள் தம்பிங்க கொடுக்குற வசதியை வச்சு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதை என் தம்பி உதயகுமார், பேரரசு, நான் மனம் நிறைந்து வாழ்த்துவோம். ஏன்னா அவங்கெல்லாம் வரணும், பெருசாக வரணும், சினிமா வாழணும். அதுக்காக தமிழ் சினிமா வாழணும். இப்போ இதில் எனக்கு மகிழ்ச்சி என்னென்னா, டைசன் ராஜ் அத்தனை பாட்டும் நல்லா இருந்தது. காதல், குத்துப்பாட்டு எல்லாமே கேட்கும்படி இருந்தது. அந்த தம்பிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மட்டும் இல்லை, அருமை தம்பி ராஜா, டாக்டர் ராஜா ராமநாதன் வீட்டு கண்ணுக்குட்டி கூட. அவர் நல்ல மனசு, படத்தை தயாரித்து ரிலீஸ் பண்ண வந்திருக்கார். தமிழ்நாடு எப்போவுமே நல்ல படங்களை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. சமீப காலமாக பார்த்தா பல பெரிய ஹீரோக்கள் படம் கூட ஃபெயிலியர் ஆயிருக்கு, பல படங்கள். ஆனால் சிறுமுதிர படங்கள் சில படங்கள் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதில் இந்த குடும்பஸ்தன், அதான் அந்த மாதிரி ஒரு 10-15 படம் இந்த ஒரு வருஷத்தில் சின்ன படம்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு.
இந்த படமும் பெரிய படம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஹீரோ ஹீரோயினி. இதை மெயினாக நான் வாழ்த்த வந்தது என்னென்னா, தமிழர்கள், ஹீரோயின் தமிழச்சி, ஹீரோ தமிழர். எனக்கு தமிழ்நாட்டில் முதல்ல தமிழர்கள் வர வேண்டும். தமிழர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் பிற மாநிலத்தவர் வரட்டும், நம்ம யாரையும் வேணாம்னு சொல்ல. ஆனால் என் தமிழர்கள் இயக்குனர் ஆகணும், ஹீரோ ஆகணும், கேமராமேன் ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும். தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த பிறகுதான் அடுத்த மொழிக்காரர்கள் தேவைப்பட்டால், இங்கே பஞ்சம் ஏற்பட்டால். அந்த வகையில் சிறுமுதிரை படங்கள்லாம் சிறப்பாக எடுக்கிறாங்க. பல படங்கள் வெற்றி பெறுது, பல படங்கள் தோல்வி அடையுது. ஆனால் சிலர் அக்கறை இல்லாமல் பண்ணுறாங்க. ஏன்னா சமீபத்தில் இப்போ பெரிய தீபாவளி பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு பண்டிகை வீட்டில் தாய்மார்கள் பெரியோர்கள் நல்லா செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நல்ல படம் பார்த்தா, ஒரு ஹீரோ படம் பார்த்தா அந்த தீபாவளி திருப்தியாக இருக்கும். இப்போ இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோ படமும் வரலை, எல்லாம் சின்ன ஹீரோக்கள் படங்கள். ஆனால் வெற்றி பெறணும், அந்த படம்லாம் பெரிய படமாகணும். இந்த டைரக்டர் படத்தை நல்லா பண்ணியிருக்கார், கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் இதில் வெற்றி பெற்றால் இந்த படம் டைரக்டர் ஒவ்வொரு படமும் சரி, பட டைரக்டர் படம் வெற்றி பெற்றால் யாராலன்னா டைரக்டரால் தான், ஹீரோவால் இல்லை. அப்புறம் தான் ஹீரோ எல்லாம். டைரக்டருடைய பெரும் முயற்சி, அறிவுத்திறன், ஆற்றல் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்தை வெற்றி பெற வைக்குது. அந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்து அந்த ஹீரோ டைரக்டர் சின்ன பட தயாரிப்பாளர் கிடைப்பாருன்னா கிடைக்க மாட்டார். பெரிய ஹீரோக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய வெற்றி பெற்ற ஹீரோக்கள் அந்த டைரக்டர் தூக்கிடுறாங்க. லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், நல்லா இருந்தது. அவர் அப்போ கண்டுக்கல யாருமே. பிறகு கைதின்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூக்கிட்டார் அவரை, அப்புறம் ரஜினி சார் தூக்கிட்டார். இப்படி வெற்றி பெற்ற டைரக்டர்களை மறுபடியும் அவங்க சின்ன பட தயாரிப்பாளர்களை வர்றதே இல்லை. இதுக்கு பெரிய ஹீரோ இப்போ என்னுடைய பேரரசு விஜயை வச்சு 2 படம் பண்ணார், பெரிய படம் திருப்பாச்சி, இன்னொரு படம் Sivakasi. Thiruppachi first class picture. என்னுடைய அருமை தம்பி உதயகுமார், எத்தனை வெற்றி படம், ரஜினி சாரை வச்சு படம், கார்த்திக்கை வச்சு படம், பெரிய பெரிய படங்கள், வெற்றி படங்கள். பட் அந்த சிறந்த இயக்குநர்களை அந்த பழைய ஹீரோக்கள் யாருன்னா கண்டுக்கிறாங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வெற்றி பெற்ற டைரக்டர் தான் வேணும். எல்லா திறமையும் படைத்தவர்கள்.
ஆனால் அவர்கள் வாழ்வை இன்றைக்கி சின்ன படங்களை வாழ்த்த வந்திருக்காங்கன்னா தன்னுடைய பெரிய அனுபவங்களை கொண்டு உங்கள் படமும் பெரிய படமாக வேண்டும் என்கிற நல்ல மனசோடு இங்கே வாழ்த்த வந்திருக்கிற எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். ஹீரோ ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க நல்ல எதிர்காலம் இருக்குது என்பதை சொல்லி தயாரிப்பாளர் அடுத்த ஒரு படத்தை கூட அனௌன்ஸ் பண்ணிட்டார், ராஜா ராமநாதன். தம்பி, இந்த படம் வெற்றி பெற்று இது பணமெல்லாம் திரும்பி வந்து அடுத்த படமும் வெற்றி பெறணும். தமிழ் திரையுலகில் நல்ல படங்கள்லாம் நீங்கள் எடுக்கணும், எடுப்பீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்தனை கலைஞர்களை வாழ்த்தி, வந்திருக்கிற வாழ்த்த வந்திருக்கிற பெரியோர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் காலை இனிய வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வேண்டுகோள். கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு, அதனால் நம்ம வர முடியாத காரணத்தினால எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை மன்னிச்சுக்கணும், எல்லாரும் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்காக. அப்புறம் இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். இது ஒரு 2-3 மாதமாகவே கொஞ்சம் பிரேக்கிங் நிறையா இருந்துச்சு. செகண்ட் ஆப்ஷன் வந்து நம்ம இந்த படத்துக்கு எல்லாருமே தலைமை தாங்குது. ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு மரியாதை நிமித்தமாக இந்த ஆர்ஆர் மூவிஸோட சென்னையில் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு எல்லாரும் எனக்கு உறுதுணையாக இருந்து பக்கபலமாக இருந்து நல்லபடியாக எனக்கு முடிச்சு கொடுங்க. ரெண்டாவது, இந்த படத்தில் கதாநாயகர், ரெண்டாவது கதாநாயகி அவங்களெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் இசையில் பார்த்தீங்கன்னா தளபதின்ட்டு அவர் நிறையா என்கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு. இசையை நல்லா அமைஞ்சிருக்குது. நிறையா திட்டு நேற்று நைட்டு கூட வாங்கியிருக்காரு, என்கிட்ட திட்டு வாங்கியிருக்காரு. நல்லா அமைஞ்சிருக்கு. இதோட படத்தோட முக்கியமாக எல்லாருமே இந்த கமிட்டிலையும் சரி இந்த படத்துலேயும் சரி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. அது மாதிரி நல்லபடியாக இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி போகிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எனது நண்பரும் யாபுக் கான், அவர் இணை தயாரிப்பாளர், அவரும் இந்த படத்துக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அதில் அவரையும் இந்த மேடையில் உட்கார்ந்ததுக்காக, என்னோட பயணம் செஞ்சதுக்காக அவரையும் நன்றி தெரிவிக்கிறேன். அடுத்தது மாம்பழம் ரவி அண்ணன் அவர்களையும் என்னோட குருநாதன்னு வச்சுக்கலாம், குருநாதர் தான். அதாவது நடிகர் திலகத்தோட அடுத்தது படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கு உதாரணமாக அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் தான் அடுத்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து மேடையில் இருக்க அனைவருக்கும் எனது இனிதான மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அடுத்த படத்துக்காக உண்டான நம்ம ரெடி ஆகிட்டு இருக்குது, அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்குது. விரைவில் துவங்கிறதுக்கான உண்டான வேலைகளை பார்த்துட்ருக்கோம். தீபாவளிக்கு பின்னாடி இந்த படத்தோட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு நிறையா எனக்கு ஒத்துழைப்பு தருமாறு என் அண்ணனை கேட்டுக்கொள்கிறேன். நல்லபடியாக இந்த படத்தை முடிச்சு தரணும். அவ்வளோதானே. இந்த ஆர்ஆர் மூவிஸோட வெற்றிக்கு பின்னாடி வெங்கட்டு பிஆர்ஓ அவரும் நிறைய வேலை பார்த்துருக்காரு. பிஆர்ஓ அவர்களையும் இந்த சப்ஜெக்டில் மெயின் கடைசியாக நம்மளுக்கு வந்து இந்த படத்தை வெற்றி வாய்ப்பு தந்ததுக்கு பிஆர்ஓ ஒரு காரணமாக இருக்கிறாங்க. இந்த மீடியாவில் எல்லாருமே வந்து எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த படத்தை நல்லபடியாக வெளியிடுறதுக்காக மீடியாவோட ஒத்துழைப்பு நிறைய தேவைப்படுது. அடுத்தடுத்த படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மீடியா சப்போர்ட் நிறையா தேவை. நீங்கள் எங்களுக்காக எங்கள் டீமுக்காக நிறையா சப்போர்ட் பண்ணணும் மீடியாஸ் எல்லாமே. என் அன்பார்ந்த வேண்டுகோள். நான் கர்நாடகா டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன் ஆர்ஆர் மூவிஸில். ரெண்டாவது நம்மளோட ஆஃபீஸு துபாயில் இருக்குது. இந்த படங்கள்லாம் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு தருவதற்கு எல்லாம் உள்ள இறைவனையும் உங்களோட மீடியாவோட நட்பு ரீதியாக எனக்கு நிறையா தொடர்பு கொண்டு இந்த படத்தை நல்லபடியாக வெளியிடுறதுக்காக உண்டான வாய்ப்புகளை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் சார். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி சார்.
வணக்கம். ஊடகம் மற்றும் பத்திரிகையாளர் மைக்கு ஓகே. எங்கள் டைரக்டர் இருந்தாவே கொஞ்சம் பயம் எனக்கு. அவர் மிரட்டுறாரு பார்த்தீங்களா இங்கேயே. ராஜாவின் கண்ணுக்குட்டி ரொம்ப அருமையாக வந்திருக்கு அந்த படம். பாடல்கள்லாம் ரொம்ப பிரமாதம் பண்ணிருக்கு அவர். இப்போ நான் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன், சமத்துவமே நட்புன்னு. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு பாடல்கள். அவர் இந்த படத்தில் வந்து ஒரு இசையமைப்பாளர்னு மாத்திரம் கிடையாது, இந்த படத்தில் எல்லா வேலையும் இந்த மேடை வரலைக்கும் அவருடைய உழைப்பு இருக்குது. நிச்சயமாக வந்து இந்த படம் பெரிய வெற்றியான. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர்ஸ் அண்ணன் அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு இந்த படத்தை ஒரு ஒரு அண்டர்டேக் பண்ணி இதை வந்து ஸ்க்ரீன் கொண்டு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ராசா வீட்டு கண்ணுக்குட்டி வந்து ஒரு எப்பயுமே ஒரு கண்ணுக்குட்டினாவே அது துள்ளி குதிச்சு ஓடும், அதை பிடிக்கிறதே கஷ்டம். நிச்சயமாக இந்த ராசா வீட்டு கண்ணுக்குட்டியும் வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you Jesus. என்னோடய அப்பா அம்மா யாரும் நன்றி. எனக்கு வாய்ப்பு அளித்த ராஜா என்கிற ராமநாதன் சார், என்னோடய அண்ணன், மிக்க நன்றி சார். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், டைம் எடுக்க மாட்டேன், அவ்வளோ பேச தெரியாது. இந்த இசை விளையாட்டு விழாவுக்கு அனைவரும் வந்து அனைவருக்கும் மிக்க நன்றிகள். சார். அடுத்த படத்துக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸு, மொபைல் பிரியாணி எல்லாம் ரெடி பண்ணிடுங்க சார். எனது சினிமா பயணத்தில் எவ்வளோ கஷ்டங்க இருக்குது. இது வந்து ஒரு 10 வருஷம் போராட்டம்னு சொல்லலாம். நான் 2016 உள்ளே வந்தேன். ஒரு 100 ஆல்பம் சாங் மேலே பண்ணிட்டேன். பட் ஆனால் இந்த ஒரு மேடை கிடைக்கிறதுக்காக ஒரு 10 வருஷம் கடினமான உழைப்பு. அந்த உழைப்பில் பங்கேற்று இந்த எனக்கு வந்து வாய்ப்பளித்த டைரக்டர் ராஜன் சாருக்கும் அப்புறமா என்னோட உறுதுணையாக இருந்த முருகன் சாருக்கு, சிலம்பரசன் சாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு பாடல் மேடம் சிவகங்கா மேடம் சொன்ன மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது லிரிக்ஸ் கொடுத்தது, அதுக்கு டியூன் பண்ணது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எல்லாமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் எடுத்து அது ஈஸியாக அது கரெக்டாக மீட்டரில் இருந்தது, அது டியூன் பண்ணியாச்சு. இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா கண்ணன் அப்படின்ற ஒரு லிரிக்ஸ் செட் எழுதியிருக்காரு, கற்கண்டு மழை என்ற சாங்கு. அவருக்கும் மிக்க நன்றி, ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஜெகதீஷ் அவர்கள் பாடியிருக்காரு. சிங்காரி பாடல் வந்து வேலு அப்படின்றவர் பாடியிருக்காரு. மூணாவது பாடல் திருவிழா சாங்கு, கலக்கல் குத்தாக இருக்கும் அது. குரு அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே. சுபத்ரா அவர்களும் பாடியிருக்காங்க, அவங்களுக்கும் மிக்க நன்றி. அவர்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாகுவார் தங்கம் சார், இந்த பாடல் டைட்டிலுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டோம். உங்ககிட்ட வந்து நிறைய முறை பேசணும். அதை டைட்டில் வழங்குறதுக்காக ரொம்ப நன்றி சார். KM Rajan sir, ஐயா நான் இசை இதில் பார்ப்பேன், ஆடியோ லான்ச் எல்லாமே. அவர் பேசும்போது பயமாக இருக்கும். வாழ்த்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி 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 சார். இல்லை, நல்ல ப்ராடக்ட் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். சார் பேரரசு சார், அவரை பற்றி என்ன சொல்லுறது, நான்லாம் பயங்கரமான விஜய் ரசிகர். அவர் படத்தை பார்த்து இன்னும் வெறியாயிட்டு இன்னும் பயங்கரமான ரசிகராக மாறிட்டேன். மிகப்பெரிய பாடலாசிரியரும் கூட. அது திருப்பாச்சி, சிவகாசி எல்லாத்துலேயும் பயங்கர சூப்பராக எழுதியிருப்பார் சார். இயக்குனர் அப்போ அந்த பயங்கரமான பீரியட், அந்த டைம் பீக்கில் இருந்த சார் என்னோட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது ரொம்ப நன்றி சார், ரொம்ப மிக்க நன்றி சார். ஆர்பி உதயகுமார் சார் பற்றி என்ன சொல்லுறது, அழிக்க முடியாத அழியாத படங்கள்.
அவரோட முதல் பாடல் வந்து எழுதியிருந்தா கிழக்கு வாசலில் சார் சொல்லியிருந்தார். பச்சை மலை பூன்ற ஒரு சாங்கு, அதெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான சாங் எனக்கு. அது எஸ்பிபி சார் பாடணும்னு இளையராஜா சார்கிட்ட சண்டை போட்டாருங்களாம். ஒன் மந்த்து வெயிட் பண்ணி அவரை கூப்பிட்டு பாட வச்சிருக்காரு சார். அவரெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து தான் அந்த சாங்கெல்லாம் கேட்டு எஜமான் என்ன சொல்லுது, எவ்வளவோ சாங்கு எவ்வளவோ படம் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. சின்ன கவுண்டர் படம் சொல்லிகிட்டே போகலாம் சார். ரொம்ப நன்றி சார், எங்களெல்லாம் நீங்கள் வார்த்தை வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். அப்புறம் என்னோடய படம் அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்குது. விரைவில் ஒரு அடுத்த மாதமே ஆடியோ லான்ச் வைக்கிற மாதிரி விவேக பாரதி சார் எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார். சார் வந்து முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்தாச்சு, வெங்கட் பிரபு சார் வச்சு பண்ணார். இப்போது அடுத்த படம் இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அந்த படத்துக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் சார். உதயகுமார் சார் வச்சு அம்மாவை ஒன்று பண்ணார் சார். ஓ, அப்புறம் படத்தில் நடிச்சிருக்க கதாநாயகன் சிலம்பரசன் பிரதருக்கும் ரொம்ப நன்றி, இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. காயத்ரி மேடம் ரொம்ப thanks, நல்லா பண்ணியிருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது. என்னோட தாய் தந்தை அது பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்ன மாதிரி தான் திட்டிகிட்டே இருப்பார், வேறு எதனா வேலை செய்டா, பிஸ்னஸ் பாருடா, வேலைக்கு போனது சரித்திரமே இல்லை. சரி பிஸ்னஸாச்சும் பார்த்துக்கோனாரு. இல்லைப்பா வேண்டாம், நான் ஸ்டூடியோ ஆரம்பிக்க போகிறேன். ஸ்டூடியோ ஆரம்பிக்க போகிறேன், என்னடா பண்ண போகிற? ஏதோ பண்ணுறேன் விடுங்க அப்படின்ட்டு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து நின்றுட்டு ஒரு ஜெயிச்சு காட்டின ஒரு ஃபீலிங். இதுக்கு மேலே லைஃப்பில் என்ன இருக்குன்னு தெரியல எனக்கு, இது போதுன்ற மாதிரி தோணுது. இல்லை போதும்னு நினைக்கல, இது இதோட என்ன ஒரு பெருசாக இருக்க போகுது. ஏதாச்சும் எல்லாருக்கும் மேலே எங்கள் இயேசுராஜா பார்த்துப்பார். என்னோட இப்போ சினிமா ஃபீல்டுக்குள்ளே வரும்போது நிறைய ஃபினான்ஷியல் கஷ்டம். எந்த டைமில் என் அப்பா கிட்டலாம் வந்து சப்போர்ட் பண்ண ரெடியாக இருப்பார். நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன்னா கூட அவர் கண்டுக்க மாட்டார். சார் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்கும்போது அதே மாதிரி எங்களோட அங்கிள் மாமா மோகன் சார், மோகன் அங்கிள் எல்லாருமே எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க. முக்கியமாக இந்த சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்த அப்புறம் எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு தெரியும். அந்த பாடல் ரெக்கார்டிங் வரணும், அந்த ஸ்டூடியோ அமைக்கிறதுலேருந்து சரி, ஒரு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் அதை தாங்கிட்டு என்னோடய துணையாக இருந்த என்னோடய மனைவி அனிதா அவர்களுக்கும் என்னோடய பிள்ளைகள் ஜூபல் ஜோயல் அவர்களுக்கும் மிக்க நன்றி. வந்திருக்க மீடியா அனைவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து கொடுத்த வெங்கட் சார் அவர்களுக்கு மிக்க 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 நன்றி. ஹரிகாந்த் சார் ரொம்ப நன்றி sir. Thank you, thank you madam, thank you.
நன்றி நன்றி. இசையமைப்பாளர்.